அனைவருக்கும் வணக்கம். ஈரான் இஸ்ரேல் தொடர்பிலான தகவல்களை நியூஸ் ஃபர்ஸ்ட் வாயிலாக நாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இஸ்ரேலின் டெல் அவிவில் உள்ள Mossad தலைமையகத்திற்கு அருகில் ஈரானிய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பின்னர் அப்பகுதியில் அதிகளவில் புகை பரவியதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது.
על המוסד, הצליחו על המוסד אפילו.
தமது ஏவுகணை Mossad தலைமையகத்தை தாக்கியதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் Mossad தலைமையகத்தின் ஒரு பகுதியில் தீப்பற்றியுள்ளது. இந்நிலையில் ஈரானின் டெஹ்ரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானிய உயர்கட்டளை தளபதி ஒருவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்தது. கட்டம் அல் அன்பியா என்று அழைக்கப்படும் ஈரானின் மத்திய கட்டளை தளபதி அலி ஷத்மானி கொலை செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறுகிறது. அலி ஷத்மானி ஈரானின் சிரேஷ்ட இராணுவ தளபதி மற்றும் ஈரானின் ஆன்மீக தலைவர் ஆயதுல்லா அலி கமேனியின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராவார். இஸ்ரேல் கடந்த வெள்ளிக்கிழமை மத்திய கட்டளை பிரிவின் முன்னாள் தளபதி கோலாம் அலி ரஷீத்தை கொலை செய்ததை அடுத்து அலி ஷத்மானி இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். இதேவேளை ஈரானின் டெஹ்ரானில் உள்ள அனைவரும் உடனடியாக வெளியேற வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்னெச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் சமூக ஊடகங்களில் ஒரு பதிவையிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். டெஹ்ரானின் சில பகுதிகளை இஸ்ரேல் தாக்கும் என்ற எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இதனை கூறியுள்ளார்.
கனடாவில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டிற்கு செல்வதற்கு முன்பு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே உடன்பாடு எட்டப்படும் என தாம் நம்புவதாக தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் இராணுவ மோதல்கள் அதிகரித்து வருவதால் அமெரிக்க ஜனாதிபதி தனது G7 விஜயத்தை சுருக்கிக் கொண்டதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
சர்வதேச தலையீடுகள். எந்த சூழ்நிலையிலும் ஈரானின் ஆன்மீக தலைவர் ஆயதுல்லா அல் கமேனியை குறிவைக்கப் போவதில்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த எச்சரிக்கையால் டெஹ்ரானில் வசிக்கும் சுமார் 10 மில்லியன் மக்கள் பதற்றமடைந்துள்ளதுடன் நகரம் முழுவதும் நீண்ட போக்குவரத்து வரிசையும் காணப்பட்டது. இதற்கிடையில் இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் உரிமையை அங்கீகரிப்பதாக G7 நாடுகளின் அரசு தலைவர்கள் கூட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இஸ்ரேலின் பாதுகாப்பிற்காக G7 நாடுகள் ஆதரவு வழங்கும் என்பதை அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மை மற்றும் பயங்கரவாதத்துக்கு ஈரான் முக்கிய ஆதாரமாக உள்ளதாகவும் G7 நாடுகளின் அரசு தலைவர்கள் வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. Canada, France, German, Italy, Japan, Britain, America, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவை G7 நாடுகளில் அங்கம் வகிக்கின்றன. இதேவேளை எகிப்து, பாகிஸ்தான் தலைமையிலான 21 முஸ்லிம் நாடுகளின் குழு இஸ்ரேல் மற்றும் ஈரான் மீதான தாக்குதல்களை கண்டித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் ஈரானிய போர் நிறுத்தத்துக்கான யோசனை ஒன்றை அமெரிக்கா முன்வைத்துள்ளதாக கனடாவில் நடந்த G7 உச்சி மாநாட்டின் நிறைவில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் மற்றும் ஈரானில் தொடர்ச்சியான தாக்குதல்கள் பதிவாகி வருகின்றன. ஏவுகணை தாக்குதல்களால் இஸ்ரேல் முழுவதும் சைரன் ஒலிக்கப்படுகின்றது. மத்திய இஸ்ரேல் ஜெருசலத்தில் ஏவுகணை தாக்குதல்களால் பல வெடிப்புச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஈரான் வான்வெளியும் மூடப்பட்டுள்ளது.
கடந்த 24 மணித்தியாலங்களில் ஈரான் நிலைமை. ஈரானிய அரசு வங்கி மீது சைபர் தாக்குதல் இன்று பிற்பகல் நடத்தப்பட்டது. இதன் விளைவாக வங்கியின் இணைய சேவைகள் பாதிக்கப்பட்டு வங்கியின் அனைத்து தரவுகளும் நீக்கப்பட்டுள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானில் உள்ள அனைவரும் உடனடியாக தலைநகர் தெஹ்ரானில் இருந்து வெளியேற வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி எச்சரித்த சிறிது நேரத்திலேயே ஈரானின் தெஹ்ரானில் தொடர் வெடிப்புகள் நேற்று நள்ளிரவு முதல் நிகழ்ந்து வருகின்றன. தெஹ்ரானில் உள்ள கட்டடங்களில் இருந்து கரும்புகை வெளியேறுவதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தெஹ்ரானில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தையும் இன்று அதிகாலை தாக்கியது. இதற்கிடையில் இஸ்ரேல் ஒரு ஈரானிய அரசு தொலைக்காட்சி நிலையத்தையும் தாக்கியுள்ளது. ஒரு பெண் தொகுப்பாளர் இஸ்ரேலை நேரடியாக விமர்சித்துக் கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் நடந்துள்ளது. தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு சுமார் ஒரு மணித்தியாலத்துக்கு முன்பு இஸ்ரேல் குறித்த தொலைக்காட்சி அலைவரிசையை இந்த சூழ்நிலையில் தலையிட வேண்டாம் என்று எச்சரித்திருந்தது. மக்களை பெருமளவில் வெளியேற்றிய பின்னர் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேவேளை ஈரானின் நடான்ஸ் அணுசக்தி நிலையம் டெப்ரிஸ் நகருக்கு தெற்கே உள்ள ஒரு ஏவுகணை தளம் சேதமடைந்ததை காட்டும் செய்மதி நிழற்படங்கள் இப்போது வெளியிடப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் நிலைமை என்ன? இஸ்ரேல் மீது புதிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை ஈரான் ஆரம்பித்துள்ளது. ஈரானின் தெஹ்ரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு பதிலடி அளிக்கும் வகையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது ஈரான் தன் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் நோக்கில் மேற்கொள்ளும் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸின் 9வது கட்டமாகும். ஈரான் மத்தி வடக்கு இஸ்ரேலை நோக்கி இந்த தாக்குதல்களை நடத்தியுள்ளது. அதற்குள் வடக்கு இஸ்ரேலில் வசிப்பவர்கள் ஏற்கனவே தங்கள் தங்குமிடங்களை விட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றுள்ளனர். இதற்கிடையில் பல ஈரானிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேல் கூறியது. இலங்கையர்களின் நிலைமை என்ன? இதேவேளை இஸ்ரேலில் உள்ள அனைத்து வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கும் இஸ்ரேலிய குடிவரவு சேவை ஒரு விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய அனைத்து வெளிநாட்டு தொழிலாளர்களும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சின் பாதுகாப்பு மொபைல் செயலியை தங்கள் கையடக்க தொலைபேசிகளில் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். இதற்கிடையில் தாக்குதல்களில் காயமடைந்த 4 இலங்கையர்களின் உடல்நிலை தேறியுள்ளதாகவும் சில நாட்களில் அவர்கள் தொழிலுக்கு திரும்ப முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீடுகளில் ஏற்பட்ட வெடிப்புகளில் மேலும் 2 இலங்கையர்கள் காயமடைந்துள்ளனர்.
ஈரான் இஸ்ரேல் மோதலுக்கிடையில் உலகின் எண்ணெய் விநியோகத்தில் நெருக்கடி ஏற்படுமா என பலர் தற்போது அச்சம் வெளியிட்டு வருகின்றார்கள். இதுபோன்ற சூழ்நிலை ஏற்பட்டால் உலகின் எண்ணெய் விநியோகம் கடுமையாக பாதிக்கப்படும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். 2024ஆம் ஆண்டில் இந்த பாதை வழியாக வழங்கப்பட்ட சராசரி எண்ணெய் அளவு ஒரு நாளைக்கு 20 மில்லியன் பீப்பாய்கள் ஆகும்.